மகாராஷ்டிரால தான் முதல் அதிருப்தி குரலே வந்துச்சு. அதற்கப்புறம் இப்போ ஒவ்வொரு இடத்துல பார்க்குறோம். அப்போ ஒருவேளை அஜித் பவார் தலைமையிலான அணி மீண்டும் வந்து என்சிபியோடு இணைந்தால்,
இப்ப உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றத மோடி அமித்ஷாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவரு ஃபீல் பண்றதா இல்ல செய்திகள் வருது.
ம் அது உண்மைதான். மோடியால் உத்தரப்பிரதேசத்தை வந்து வெற்றிக்கு இட்டு செல்ல முடியாது அப்படின்றது பாராளுமன்ற தேர்தலே பார்த்தாச்சு. அப்போ ஏற்கனவே தனக்கு போட்டியாக வரக்கூடிய ஒரு இது யோகி ஆதித்யநாதை வந்து இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அங்கே ஒரு கிளர்ச்சியை வர்றதை வந்து பாஜக தேசிய தலைமையை விரும்புது. மோடி பிம்பம் சிதைவு ஏற்பட்டுருச்சு. அவரோட சரு பாப்புலாரிட்டின்றது பயங்கரமாக பலவீனமாயிருக்கு.
இல்ல அப்ப அந்த அப்ரோச்ல தெரியணும்ல, அது தெரியலையே.
தன்னை கடவுள்னு சொல்லக்கூடிய நபர் எப்படி ஒத்துக்குவார்? அவ்வளோ ஒரு நார்சிஸ்டிக் மைண்ட் செட் இருக்கக்கூடியவர். நீங்கள் அவ்வளோ ஜெயிலில் போட்டு வெளியே வரவிடாமல் வச்சிருந்தீங்க ஹேமந்த் சோரனை. இவருக்காவது ஒரு மாதம் ரிலீவ் கண்ணு இப்போ கிடச்சி பிரச்சாரம் பண்ணிட்டு போனார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஹேமந்த் சோரனுக்கு அது கூட கிடைக்கல. இன்னைக்கு அவர் முடிச்சு தலை தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் கேஸ் என்னாச்சு? தூக்கி எறிஞ்சிருச்சே கோர்ட்டு. இதெல்லாம் ஒரு வழக்கான தூக்கி எறிஞ்சிருச்சு இல்லையா? அப்போது நீங்கள் அவர் இன்னும் அங்கே மகாராஷ்டிராவுக்கு நடக்கும்போது தேர்தல் ஜார்க்கண்ட்லேயும் நடக்க போகுது.
இல்ல ஆனா இப்ப அஞ்சு வருஷம் வந்து பிரதமராக மோடி தான் இருப்பார் அப்படின்னு பாஜக ரொம்ப தீவிரமா நம்புறாங்க.
ம் அதே நம்பிக்கை உணர்வு வந்து சந்திரபாபு நாயுடுவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் தொடர வேண்டும். பீகார்லையும் அடுத்து எலெக்ஷன் வரும்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க சட்டமன்ற தேர்தல் நெருங்குது. இதுல பல அரசியல் சூழல்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா மகாராஷ்டிராவில் சிவசேனா இரண்டாக உடைந்ததா இருக்கட்டும், தேசியவாத காங்கிரஸ் இரண்டாக உடைந்ததா இருக்கட்டும்னு பல விஷயங்களை நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்க முடிஞ்சது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே இந்தியா கூட்டணிக்கு தான் சாதகமான முடிவுகள் கிடைச்சது. இந்த சூழல்ல அஜித் பவார் கிட்ட இருந்து சரத்பவார் கிட்ட ஒரு நான்கு தலைவர்கள் போயிருக்கிறாங்க, அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி முன்னணி தலைவர்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்குது. அஜித் பவாரை பாஜகவோட கூட்டணி சேர்த்ததுனால தான் ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு அங்கே ஆர்எஸ்எஸ் சார்பாக வெளியிடு வருகிற ஒரு வார இதழ்லையும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். நீங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலின் அந்த பின்னூட்டத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அஜித் பவார் இருக்கக்கூடியது அந்த பிஜேபி தலைமையான மகாயுத்தி கூட்டணி. இன்னும் சில மாதங்களில் அக்டோபர் நவம்பரில் தேர்தல் நடக்கணும். அந்த டைமில் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பு இது ஏற்கனவே பலவீனமான ஒரு கூட்டணி என்று வேற ஒரு விமர்சனம் உண்டு. அது உண்மையும் கூட. நடந்து முடிந்த பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் நாம் பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய அரசின் மீது, திரு ஷிண்டே தலைமையிலான அரசின் மீது, தேவேந்திர ஃபட்னவிஸ் முதல் துணை முதலமைச்சராக இருக்கார், அந்த அரசின் மீது கடும் அதிருப்தி வேற இருக்குது. அப்போ ஒரு ஸ்ட்ராங் ஆன்டி இன்கம்பன்சியை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அரசு மீண்டும் ஒரு மறு ஒரு தேர்தலை சந்திக்க எதிர்நோக்கி இருக்கும் பொழுது அங்கே கூட்டணி நிலைக்குமா, இல்லை அதில் அவர்கள் உடைத்து கொண்டு வந்த ஒரு பெரிய கட்சி வந்து தொடருமா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகமே இந்த கூட்டணியோட உறுதித்தன்மையை கேள்விக்குறியாக இருக்கு. இது எல்லாம் அதற்கு காரணம் வந்து அந்த பிம்பிரி சின்ச்வாத் அப்படின்ற பகுதி, அது பூனேவிற்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே இருக்கக்கூடிய இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், அந்த பகுதியினுடைய தலைவர் அந்த அஜித் கவானி அவர் தான். அவர் தலைமையில் முன்னாள் மேயர், ஒரு இருபது கவுன்சிலர்கள் எல்லோருமே வந்து அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு சுனில் சாத்ரேன்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய மாநில தலைவருக்கு கொடுத்து விட்டு ராஜினாமா கொடுத்துட்டு எல்லாரும் போய் அஜித் பவாரை சந்தித்து கட்சியில் இணைகிறாங்க. அப்போ இந்த ஏற்கனவே நான்கு தொகுதிகளில் நின்று ஒரு தொகுதியை தான் வந்து அஜித் பவாரனுடைய கட்சி வந்து வெற்றி பெற்றது. இதுவும் அவர்களுக்கு சின்னம் கிடைத்து அவர்கள் தான் உண்மையிலேயே என்சிபி என்று பாஜகவினுடைய எடுப்பா கேதுனே சொல்றது கைப்பாகவே இருந்த தேர்தல் ஆணையம் ஷிண்டேவுக்கு வந்து எப்படி வந்து அவர்கள் தான் சிவசேனா கொடுத்துச்சோ அதே போல் அஜித் பவாருக்கும் வந்து இவர்கள் தான் அஜித் மீன் என்சிபின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சு, அவங்க தான் கட்சின்னு. ஆனாலும் நாலு சீட்டில் நின்று ஒரு சீட்டில் மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சது. அவர்கள் இன்ஃபேக்ட் இதை வந்து அஜித் பவாரை மட்டுமே குற்றம் சொல்வதே வந்து ச தவறு. அது பொதுவாக வந்து நாற்பத்தெட்டு தொகுதிகளில் முப்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. மிச்சம் இருக்கக்கூடிய பதினெட்டு தொகுதியில் ஒம்பது வந்து பாஜக, ஏழு தொகுதிகளில் ஷிண்டே. அப்போது நான்குல ஒரு தொகுதியை தான் வெற்றி பெற்றார், அதனால் அவர் தோல்வி விட்டார்னா அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தோல்வியுற்ற மிச்ச தொகுதிகளில் அந்த இடங்கள்ல பாஜக ஏன் தேர்வு தோல்வியுற்றதுன்ற கேள்வியும் எழும்.
இல்லை, ஏன்னா அஜித் பவார் மேல பிரதமர் வைத்த ஊழல் குற்றச்சாட்டுகள் ரொம்ப முக்கியமானது இல்ல.
ஆமா, அப்ப
அவரே நீங்க கட்சியில சேர்த்ததுதான் இப்ப கட்சியில கூட்டணியில் சேர்த்ததுதான் இந்த தோல்விக்கான காரணம்னு தானே அது.
ஷிண்டே மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அவர் கூட கூட்டணியில வந்தவங்க அத்தனை பேருக்கு மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் வந்து ஒப்புக்கொள்ளணும். அப்போ தேர்தல் ஆதாயத்திற்காக ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் எதிர் அணியை பலவீனப்படுத்தணும், இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தணுன்றக்காக இரண்டு கட்சிகளை பாஜக அதுல ஒரு விதத்தில் உண்மைங்க. என்சிபி வந்து உடைத்து சரத்பவாருக்கு இல்லாமல் அஜித் பவார்கிட்ட கொடுத்தது, ஷிண்டேவை வந்து முதலமைச்சராக்கி அந்த சிவசேனாவை பலவீனப்படுத்தி உடைச்சது, உத்தவ் தாக்கரேயோட ஆட்சியை கவிழ்த்தது. இது எல்லா இரண்டுலையுமே ஷிண்டே ஷிண்டேவிற்கும் அஜித் பவாருக்கும் பாதகங்கள் சாதகங்களாக வந்ததை விட பாதகங்கள் தான் ஜாஸ்தி. ஏழு தொகுதியில ஜெயிச்சிருக்கா அஜி ஏக்நாத் ஷிண்டே. ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவருடைய நிலை என்பது மிக மிக கேள்விக்குறிதான். அவர் மீது கடுமையாக இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஷிண்டேவோட எதிர்காலம் என்ன, அவர் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுவார்ன்றதான் பெரிய பேசுபொருளாக இருந்துச்சு. நல்வாய்ப்பாக வந்து அவர் ஏழு பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு வந்து அவருடைய த கொஞ்சம் அவரோட ஸ்டேச்சரை வந்து தக்க வச்சிருக்காரு. ஆனாலும் அது வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குன்ற எந்த உறுதியும் கிடையாது. அது ஓரளவிற்கு அந்த இந்துத்துவா கொஞ்சம் வேலை செஞ்ச பகுதிகளில் கொஞ்சம் அவருக்கு வந்து பர்ச்சேஸ் கிடைச்சிருக்கு. இருந்த இன்றளவும் சரி, உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் விக்டிமாக தான் பார்க்குறாங்க மக்கள். அவர்கள் மீது இருக்கக்கூடிய அதி அனு அனுதாபன்றது கடுமையாக இருக்குது. அவர்கள் மக்கள் வந்து இவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், பிஜேபியால் முதுகில் குத்த குத்தப்பட்டார்கள், பிஜேபி தன்னுடைய சுயலாபத்திற்காக அவர்களுடைய கட்சியை உடைத்து அவர்களுடைய ஆட்சியை கவிழ்த்தது மகாவிகாஸ் அகாடியை கவிழ்த்து மகாயுத்தியை அரசை நிறுவியது வந்து உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவாரோட முதுகுல குத்தி தான் அவங்கள வஞ்சித்து தான் வந்து பண்ணாங்கன்றது மக்கள் மத்தியில் பரவலாக அங்கே போயிருக்கு. அதுதான் வந்து அவர்கள் பெரிய அளவிற்கு மும்பை பகுதியில் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி இந்தியா கூட்டணி கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் பரவலாக மாநிலம் தழுவிய அளவில் வந்து அவர்களுக்கு பெரிய அளவிற்கு ஒரு வெற்றி இந்தியா கூட்டணி கிடைச்சிருக்கு. அப்போ வந்து அது வெறுமனே அஜித் பவாரை மட்டும் குற்றம் சொல்வது என்பது தோல்விக்கு அப்புறம் யாராவது ஒருத்தரை வந்து இது பண்ணுறது தான். இப்போ எப்படி உத்தரப்பிரதேசத்தில் தோல்விக்கு முக்கியமான காரணமாக காஷப் பிரசாத் மௌரியா இல்லை அங்கே இருக்கக்கூடிய இவர் சௌரப் சௌத்ரி எல்லாம் வந்து யோகி ஆதித்யனுடைய செயல்பாடு கட்சியினரோட இணக்கமாக இல்லை, மக்களோட கனெக்ட் ஆகலைன்னு அவர் விமர்சனம் வைக்கிறாங்களோ, அதே போல் வந்து ஒரு ஸ்கேப் கோட், ஒரு பலியாடு வேணுன்றக்காக அஜித் பவாரை வந்து பா பாஜக சார்பாக குற்றம் வழி சொல் சுமத்திட்டு இருக்காங்களே ஒழிய, அஜித் பவார் நின்னது நாலு தொகுதி தான், மித்த தொகுதியில் தோத்தது பாஜக பொறுப்பேற்கணும் இல்லையா? முப்பது தொகுதிகளை எப்படி வெற்றி பெற்றுச்சு?
இப்ப உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றத மோடி அமித்ஷாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவரு ஃபீல் பண்றதா இல்ல செய்திகள் வருது?
ம் அது உண்மைதான். நீங்க
இல்ல எல்லா ஸ்டேட்லயுமே பிஜேபி இருக்கிற எல்லா ஸ்டேட்லயுமே அந்த உட்கட்சி விவகாரங்கள் அதிகமா இருக்கு.
அது முதல்ல ஆரம்பிச்சது வந்து மகாராஷ்டிரால தாங்க.
ஆ.
நீங்க தோல்வி அடைஞ்ச உடனே சில நாட்களுக்குள்ள ராஜினாமா கடிதத்தை அனு அனுப்பிச்சார் தேவேந்திர ஃபட்னவிஸ், துணை முதலமைச்சராக தொடர விரும்பலன்னு கடிதத்தை அனுப்பிச்சார்னு செய்தி வந்தது எங்கிருந்து? மகாராஷ்டிரால தான் முதல் அதிருப்தி குரலே வந்துச்சு. முதல் மோடி சறுக்கி விழுந்ததுமே, அந்த பிம்ப சிதைவு ஏற்பட்டு அவர் சறுக்கி விழுந்ததுமே முதல் கிள அனு என்ன சொல்றது அதிருப்தி குரல் வந்ததே வந்து தேவேந்திர ஃபட்னவிஸ் மகாராஷ்டிரால தான். அதற்கப்புறம் இப்போ ஒவ்வொரு இடத்துல பார்க்குறோம். பி கே துமால் வந்து ஹிமாச்சல் பிரதேசத்தில் பேசுறாரு. கேசவ பிரசாத் மௌரியாவிற்கும் இவருக்கும் துணை முதலமைச்சருக்கும் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சருக்கும் வெளிப்படையாகவே வந்து கசப்பு வருது. பொது இடத்திலே பேசிக்கிறாங்க. மாநில செயற்குழு கூட்டத்திலேயே வந்து கட்சி அமைப்பு வந்து ஆட்சியோட முக்கியம் அப்படின்னு சொல்லி மௌரியா பேசுறாரு. நேரடியாக வந்து சாடுறாரு யோகி ஆதித்யநாத். அங்கே பார்க்குறோம் ராஜஸ்தான்ல ஒரு அமைச்சர் ரிசைன் பண்றாரு, ஊழல் ஆட்சியில் இருக்குன்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் எட்டு மாசம் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஊழல் குற்றச்சாட்டை சொந்த கேபினெட் இருக்கக்கூடிய அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு வைக்கிறாரு. அப்போ இதெல்லாம் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்குறோம் இல்லையா? அப்போ இந்த அதன் அதே அந்த சமயத்துல நீங்க கூட்டணியில வந்து இவர் நமக்கு வா வாக்கு பெற்று தருவார். ஏன்னா நீங்க என்சிபியை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அந்த அக்ரேரியன் பாக்கெட்ஸ்ல மிகவும் செல்வாக்கான கட்சி என்சிபி. சரத்பவாருடைய செல்வாக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அந்த வேளாண் குடிமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில், ஊரக பகுதிகளிலும் பயங்கர செல்வாக்கான பகுதி. அந்த விதர்பால கூட அவருடைய செல்வாக்கு நல்ல செல்வாக்குள்ள தலைவர் அவர். மாநில அளவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர், இன்றைய சமகால அரசியலில் கர்நாடகா ஐ மீன் மகாராஷ்டிரா அரசியலில் மிகவும் மூத்த தலைவர் என்றது காக்கா என்று சொல்லப்படுகிற அவர்கள் செல்லமாக அழைக்கப்படுகிற சரத்பவார் தான். அப்போ அவர் செல்வாக்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரிய அளவிற்கு நம்ம கணிசமாக வாக்குகள் வரும், இல்லை குறைந்தபட்சம் இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்திடுவோம்னு சொல்லி அஜித் பவாரை கூட்டு வந்தால் இந்த ஒரு தோல்வி வரும் பொழுது அவரை மட்டும் குற்றம் செலுத்துறது வந்து சுயபரிசோதனை செய்யாமல் சுயநல போக்கோட வந்து பாஜக செயல்படுறது தான். அதை தாண்டி ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே வந்து என்ன ஆகும்னா, இந்த மகாயுத்தி இப்போ இவரும் போயிட்டாருன்னா இப்போ அந்த பேச்சு வருது நேரடியாகவே. இப்போ அஜித் பவார் கூட மீண்டும் சென்றுவாரோ சரத்பவார்ட்ட அப்படின்ற கேள்விகள்லாம் எழுது. அவருக்கு சிக்கல்கள் இருக்கு. உடனே இடி கேஸ் திருப்பி ரிவைவ் ஆகுமான்ற சந்தேகம்லாம் இருக்கு. ஏன்னா சகன் புஜ்பால், பிரஃபுல் பட்டேல் முதற்கொண்டு அத்தனை பேர்த்துக்கு கேஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு பேருக்கு ஒரு சில கேஸுகளில் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணி ரிலீஃப் கொடுத்துருக்காங்களே ஒழிய எல்லாருக்கும் வரல. அதனால மீண்டும் இந்த இடி பிரச்சனையெல்லாம் வரும்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால போவார்களா இல்லையான்ற ஒரு பெரிய சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா ஒன்றியத்தில் ஆட்சி தொடருது, அதனால அந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அது பலவீனமா இருந்தாலும் கூட அது நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து பெயில் ஐடியில் கிடைச்சா எப்படி சிபிஐல வந்து மீண்டும் ஒரு கேஸ் போட்டு உள்ள வைக்கிறாங்களோ அவர்கள் மீண்டும் ரிவைவ் பண்ணக்கூடும். அப்போது தன் மீது வந்து அந்த ஒன்றிய விசாரணை அமைப்புகளோட ஹவுண்டிங் தொடரும்ன்ற அந்த அச்சம் இருக்கும். அவ்வளோ எளிதில் வந்து பிரஃபுல் பட்டேலோ சகன் புஜ்பாலோ அஜித் பவாரோ மீண்டும் வந்து அவருடைய மாமாவோட சித்தப்பாவோட போவார்களா எப்படின்னு தெரியல.
இல்ல, என்னதான் வந்து கூட்டணி கட்சிகளோட துணையோட ஆட்சி இருந்தாலுமே கூட பாஜகவோட தன்மையோ பிரதமர் மோடியோட அணுகுமுறையோ அதுல எந்த மாற்றமும் இல்லைன்னு தானே சொல்றாங்க.
அந்த ம் ம் உண்மைதான், இல்லைன்னு நான் மறுக்கலை. அது என்னன்னா அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க. மோடி பிம்பம் சிதைவு ஏற்பட்டுருச்சு, அவரோட சரு பாப்புலாரிட்டின்றது பயங்கரமாக பலவீனமாயிருக்கு.
இல்ல, அப்ப அந்த அப்ரோச்ல தெரியணும்ல, அது தெரியலையே.
அதை வந்து இன்னும் வந்து அதுக்கு ஈல்டாக மறுக்கிறாங்க. தன்னை கடவுளை இணைய இணையா நினைக்கிறவர், கடவுளோட அவதாரமாக நினைக்கிற அவ்வளோ சீக்கிரம் ஆமாங்க என்னுடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள் மோசமாக இருந்ததுனால தான் மக்கள் என்னை தண்டித்து விட்டார்கள், இரநூத்தி நாற்பது சீட்டோடு நான் சுருங்கிட்டேன் அப்படின்னு ஒத்துக்குவார் அவரு? தன்னை கடவுள்னு சொல்லக்கூடிய நபர் எப்படி ஒத்துக்குவார்? அவ்வளோ ஒரு நார்சிஸ்டிக் மைண்ட் செட் இருக்கக்கூடியவர் அவர். அப்போ வந்து நீங்கள் ஒரு பிம்ப பிம்பத்தை வந்து தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருக்கணும். இல்லை நாங்கள் இன்னும் வந்து இடி இப்படி தான் பயன்படுத்துவோம், இன்னும் கூட்டணி கட்சிகளை வந்து இல்லை எதிரணியை பலவீனப்படுத்துவோம், தலைவர்களை வந்து ஜெயிலில் போடுறது தொடருவோம் அப்படின்னு. நீங்கள் அவ்வளோ ஜெயிலில் போட்டு வெளியே வரவிடாமல் வச்சுருந்தீங்க ஹேமந்த் சோரனை. இவருக்காவது ஒரு மாதம் ரிலீவ் கண்ணு இப்போ கிடச்சி பிரச்சாரம் பண்ணிட்டு போனார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஹேமந்த் சோரனுக்கு அது கூட கிடைக்கல. இன்னைக்கு அவர் முடிச்சு தலை தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் கேஸ் என்னாச்சு? தூக்கி எறிஞ்சிருச்சே கோர்ட்டு. இதெல்லாம் ஒரு வழக்கான தூக்கி எறிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ நீங்கள் அவர் இன்னும் அங்கே மகாராஷ்டிராவுக்கு நடக்கும்போது தேர்தல் ஜார்க்கண்ட்லையும் நடக்க போகுது. இன்னைக்கு அவர் மீண்டும் முதலமைச்சராக இருக்கார். சம்பாய் சோரன் வந்து ராஜினாமா பண்ணி தீ மீண்டும் முதலமைச்சராக இருக்கார். அப்போ அந்த மக்கள் பார்ப்பாங்க இல்லையா? அப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்காமல் இருக்கலாம், சட்டமன்ற தேர்தலில் இவர் அரசியல் ஆதாயத்திற்காக வந்து பழி வாங்கப்பட்டார் அப்படின்றது நல்லாவே தெரியுது இல்லையா? மா உச்ச உயர்நீதிமன்றமே வந்து கேஸை தூக்கி எறிஞ்சிச்சு, இந்த கேஸில் ஒன்றும் இல்லை அப்படின்னா, அப்போ ஒரு கான்ஸ்டியூஷன் கோர்ட்டு தூக்கி எறிஞ்ச கேஸில் அப்போ வந்து இவர் பழி வாங்கப்பட்டிருக்கார், வஞ்சிக்கப்பட்டிருக்காருன்னு மக்கள்கிட்ட நிரூபணமாகும்ல. அப்போ ரெண்டு இடங்கள் வரக்கூடிய தேர்தல் என்பது ஒன்று ஜார்க்கண்ட் ஒன்று முக்கியமான மாநிலம், மகாராஷ்டிரா வந்து ஃபினான்சியல் கேபிட்டல் முக்கியமான மாநிலம். அங்கே ஆட்சியில் இருப்பதுன்றது வந்து ஒரு அந்தஸ்து. எப்படி உத்தரப்பிரதேசத்தில் எம்பி சீட்டுகளை பிடிப்பது வந்து டெல்லியில் ஆட்சி அமைப்பதற்கு முக்கியமோ, அதே போல் மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருப்பது என்பது அந்த கட்சியினுடைய அந்த ஸ்டேச்சரையும் அந்த பலத்தை கூட்டும். அதே போல் வந்து இந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி மற்றும் கார்பரேட்டுகளுடைய ஆதரவு அது எல்லாமே கூட்டுறது கூட வந்து வசதியாக இருக்கும். ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கிறது ரொம்ப முக்கியம், அது வேற விஷயம். அப்போ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு கூட்டணியில் முக்கியமான ஒரு பலவீனத்தை இன்னைக்கு சந்திக்கிறீங்க. மராத்தி ஒரு வீக்லியில் இதுதான் காரணம் என்று ஆர்எஸ்எஸ் சார்பாக வரக்கூடிய தகவல்களாக வந்து ஒரு பிளான் பண்ணுறீங்க பிஜேபி சார்பாக. அதை ரைட்டாக என்கேஷ் பண்ணுறாங்க. என்சிபி சார்பாக உடனடியாக ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. சரத்பவார் கட்சி சார்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியே செல்ல வேண்டும், மகாயுத்தியிலிருந்து அஜித் பவார் விட்டு போகணும்னு பாஜக விரும்புது அப்படின்ற ஒரு ஒரு மறைமுக அழைப்பு விடுறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சரத்பவார்ட்ட கேள்வி வருது, அவர்கள் வந்து சேர்த்துக்கொள்ள பிரிந்து போனவர்களுக்கு மீண்டும் இடமளிக்கப்படுமா அப்படின்ற கேள்வி வைக்கும்போது அவர் சொல்றார், இந்த வீட்டில் எல்லோருக்கும் இடம் உண்டு அப்படின்றாரு.
குறிப்பிட்ட கேள்வி கேட்குறாங்க, அஜித் பவாரை சேர்த்துப்பீங்களான்னு. அது தனிப்பட்ட முறையில் நான் டெசிஷன் எடுக்க முடியாது, என்னோடு துணை நின்றவர்கள் அனைவரும் கூடி எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொல்றாரு. அவரும் இல்லைன்னு மறுக்கல. அப்போ ஒருவேளை அஜித் பவார் தலைமையிலான அணி மீண்டும் வந்து என்சிபியோடு இணைந்தால் அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இடி இடம் கொடுக்கும்னு தெரியல, சிபிஐ இடம் கொடுக்கும்னு தெரியல. ஒருவேளை மீண்டும் அந்த இணைப்பு நடந்து ஒரு யுனைடெட் என்சிபியாக, ஒரு வலுவான காங்கிரஸாக, உத்தவ் தாக்கரேவனுடைய ஒரு அரசு, உத்தவ் தாக்கரேவனுடைய சிவசேனா, இந்த மூன்றும் சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரா பெரிய பின்னடைவு காத்திருக்கு பாஜகன்றதான் நான் வந்து நிரூபணமாகுது.
இல்ல, ஆனா இப்ப அஞ்சு வருஷம் வந்து பிரதமராக மோடி தான் இருப்பார் அப்படின்னு பாஜக ரொம்ப தீவிரமா நம்புறாங்க.
ம்
இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சின்றது தொடரப்போகுது, அதுல எந்த வித வகையான மாற்றமும் இல்லைன்னு. அப்ப இந்த ஸ்டேட் லெவல் நடக்கிற பாலிடிக்ஸ்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா பாஜகவுக்கு?
இல்லை, நீங்க பாஜக தொடருன்ற நம்பிக்கையில் இருக்காங்க.
ஆ.
அது வந்து அதே நம்பிக்கை உணர்வு வந்து சந்திரபாபு நாயுடுவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் தொடர வேண்டும். பீகார்லையும் அடுத்த எலெக்ஷன் வரும்ல, அவர்களுக்கும் அந்த நம்பிக்கை தொடரணும்.
இல்ல, என்னதான் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் முடிவெடுத்தாலுமே கூட சுயேட்சைகள் இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு அவங்க செய்ய முடியும்.
ம் இருபத்தெட்டு சீட்டு போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கு? இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருபத்தெட்டு சீட்டு போனால் உங்களுக்கு எவ்வளோ இருக்கு மிச்சம்? அறுபதுல வந்து சுருங்கிறீங்களா? இருபத்தெட்டு இங்கே போச்சுன்னா என்னாச்சு? நாலஞ்சு சீட்டு தான் வித்தியாசம். சிண்டே தயவுல ஆட்சி நடத்திட்டு இருக்கோம், அதுதான் நிலை. இன்றைக்கும் அதுதான் நிலை. ஏற்கனவே இரநூத்தி நாற்பது ப்ளஸ் இருபத்தெட்டு இரநூத்தி அறுபத்தெட்டு தான். ஷிண்டே ஆதரவுல தான் இந்த ஆட்சி நின்றுகிட்டு இருக்குது. மூணு பேரும் சேர்ந்து ஆட்சியில தான். வெறும் வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ் சொல்றதே சரியில்லை. Two forty plus twenty eight sixty two sixty eight தான். அப்போது வந்து உங்களுக்கு இன்னொரு ஏழு எம்எல்ஏ எம்பிக்களை கொடுக்குற ஷிண்டேவும் இருக்கிறனால தான் ஆட்சி ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்கள் ராஜ்யசபால எண்பத்தாறுக்கு சுருங்கிட்டீங்க. அந்த நான் நாமினேட்டட் போனதுக்கப்புறம் உங்கள் கூட்டணிக்கு அந்த மெஜாரிட்டியும் போயிடுச்சு. இனி வந்து ராஜ அப்பர் ஹவுஸ்லையும் பில்லு பாஸ் பண்ண முடியாது உங்களால், ஏற்கனவே முடியாது உங்களால். உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டி கிடையாது, இப்போது கூட்டணியாகவும் உங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. அப்புறம் லோக்சபாலையும் வந்து இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதான் எந்த பில்லையும் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் சொல்கிறீங்களா எதுவும் மாறலை அப்படி இதே தொடர்றாரு அப்படின்னு. ஏன் இப்போ பேசுங்களேன் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பேச முடியுமா? இல்லை மித்த விஷயங்களை பற்றி ஒரே ஒரே மாதம் ரெண்டு தடவை வந்துட்டார் சந்திரபாபு நாயுடு. ஃபினான்ஷியல் பேக்கேஜ் என்னாச்சு ஆந்திராவுக்கு கேட்டதுன்னு கேட்டுட்டு. ஏற்கனவே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அதுக்கு மா அவர்களோட மாறுபடுறாங்க, முரணான கருத்துக்களை வந்து காட்டமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துன்னு தெரியல. என்சிபி இது ஐ மீன் சந்திரபாபு நாயுடு என்சி சந்திர என் சந்திரபாபு நாயுடுவோ இல்லை நிதிஷ்குமார் அவர்களுக்கு எந்த அளவுக்கு, ஏன்னா அவங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேறு கேட்குறாங்க, அது சாத்தியமே இல்லாதது, இன்னும் இருக்கக்கூடிய நடைமுறை சாத்தியம் இல்லாதது. கூட்டணியில் இருக்கக்காக ஒரு கட்சிக்கு மட்டும் ஒரு ஒரு மாநிலத்திற்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து கொடுத்து நிதி ஒதுக்குனீங்க அப்படின்னா அது நிச்சயமாக வந்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய வந்து கிளர்ச்சியை வந்து மாநில மித்த மாநிலங்களை ஏற்படுத்தும். பாஜகவுக்கு அதுவே பெரிய பின்னடைவாக போயிடும். மித்த மாநிலங்கள், அதுவும் குறிப்பாக இப்போ ஆட்சி செய்கிற வந்து ராஜஸ்தானுக்கு கொடுக்காம மத்திய பிரதேசுக்கு கொடுக்கறத விட உத்தரப்பிரதேசுக்கு கொடுக்கறத விட ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்து நீங்கள் பீகாருக்கும் கூட்டணி ஆட்சியாக நீங்கள் அதிகமாக எம்எல்ஏ வச்சிருக்கிற, ஆனால் வந்து நிதிஷ் தலைமையில் ஆட்சி நடக்கிற பீகாருக்கும் கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கும் வந்து நீங்கள் வந்து அதிக நிதி ஒதுக்குனீங்கன்னா உங்கள் கட்சிக்கு மீ உங்களுடைய ஆட்சி மீது என்ன மதிப்பு வரும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நிலை வரும்? அது எதிர்கட்சிகள் நிச்சயமாக அது வலுவாக பிரச்சாரத்தில் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில தான் வந்து நீங்கள் எலெக்ஷனை சந்திக்கிறீங்க. அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு எதிரான கலக குரல்கள் வருது. கலக குரல்கள் வருதுன்னு சொல்றத விட அதிருப்தி குரல்கள். பிரேம்குமார் துமால் வந்து ஹிமாச்சலில் பேசுறாரு. அங்கே நான் ஏற்கனவே சொன்ன போது அமைச்சர் ராஜினாமா செஞ்சுட்டு அரசின் மீது ஊழல் குற்றச்சாட்டை பாஜக அரசின் மீது பாஜக அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு பேசுறாரு. தேவேந்திர பட்னவிஸ்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒவ்வொருத்தராக பேசுறாங்க. உத்தரப்பிரதேச வெளிப்படையாகவே பார்க்கிறோம், அவர் கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு வந்து கேசவ பிரசாத் பிரசாத் மௌரியா வரமாட்டேன்றார். அவர் மாறா ஜேபி நட்டாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு இவருக்கு எதிராக. ஆனால் ஏற்கனவே ஆட்சி இழந்ததற்கு இல்லை இரநூத்தி நாற்பதுக்கு கம்மியாக எழுபத்தி ரெண்டு கம்மியாக வந்து முக்கிய காரணம் மகாராஷ்டிராலையும் உத்தரப்பிரதேசம் சந்தித்த பின்னடைவு அப்படின்றது சரி. அட்லீஸ்ட் வந்து இங்கேயாவது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இல்லை வந்து இங்கே கூட்டணி வலுவா இல்லை, இந்தியா கூட்டணி பலம்னு சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை அந்த கூட்டணியே வந்து ஒன்றும் தேராது. சென்ற முறை மாயாவதியோட சேர்ந்து அவங்க ஒன்றும் ஜெயிக்கல, ஒன்றும் இல்லாத காங்கிரஸோட என்ன செஞ்சு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாநிலத்தில் இவ்வளவு பெரிய பின்னடைவை சந்தித்ததற்கு ஒன்று ரெண்டு தான் காரணம். ஒன்று மோடி பிம்பம் அங்கே சிதைந்திருக்கு, இந்துத்துவ அரசியல் ஈடுபடலை, இல்லைன்னா வந்து யோகி ஆதித்யநாத் அரசின் மீது கடுமையான அதிருப்தி இருக்குன்னு தான். இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று. அப்போ மோடியை மட்டுமே முன்னிலைத்து தேசிய அளவில் ஒரு அரசியலை வந்து பிரச்சாரத்தை கட்டமைச்ச ஒரு பாஜக படுதோல்விக்கு வந்து மோடியை வந்து அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒத்து வெளிப்படையாக ஒத்துக்க முடியாது. அப்போ ஏற்கனவே தனக்கு போட்டியாக வரக்கூடிய ஒரு இது யோகி ஆதித்யநாதை வந்து இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அங்கே ஒரு கிளர்ச்சியை வர்றதை வந்து பாஜக தேசிய தலைமையை விரும்புது. அப்போ அதனால தான் கேசவ பிரசாத் மௌரியா வந்து வரும்போது அவர் என்கேஜ் பண்ணி நட்டா வந்து இப்போதைக்கு அமைதியாக இருக்க சொல்லி அனுப்புறாரு. ஏன்னா அவ்வளவு எளிதாக வந்து யோகி ஆதித்யநாதையும் தூக்கி எறிஞ்சிட முடியாது. ஆர்எஸ்எஸ்னுடைய செல்லப்பிள்ளையை வந்து தேவேந்திர ஃபட்னவிஸ் மாதிரி தான், கட்கரி மாதிரி தான். கட்கரி தேவேந்திர ஃபட்னவிஸ் அப்படி நாக்பூரை சேர்ந்தவர்களோ ஆர்எஸ்எஸ்னுடைய தாய பிறப்பிடத்தில் இருக்க சேர்ந்தவர்களோ, அதே போல் இங்கேயும் வந்து இவர் யோகி வந்து ஹேண்ட்பிக்டு, அவர்களுடைய ஹிந்துத்துவ ஐடியாலஜியை புஷ் பண்ணுறதுக்கான பர்ஃபெக்ட் கேண்டிடேட் வந்து யோகி ஆதித்யநாத். அடுத்த ஆள் அவர் தான் தேசிய தலைமைக்கு அப்படின்னு ஏற்கனவே பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை அவர் அதை விரும்பலை, இந்த இரட்டையர்கள், குஜராத் இரட்டையர்கள் தலைமை. அப்போ இதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த, அப்ப இந்த சூழ்நிலை அதை செய்ய முடியாது. இந்த வாய்ப்பாக பயன்படுத்தி அவரை தூக்கி எறிந்தால் அவர் மேபி ஆர்எஸ்எஸ்னுடைய விரிசல் கூடுதலாகிறது ஒன்று. இரண்டாவது பா அங்கே உத்தரப்பிரதேசத்திலே வந்து அவர் சார்ந்த தாக்கூர் சமூகமோ இல்லை அவருடைய ஆதரவு வட்டத்தில் பெரிய பின்னடைவு சந்திக்க நேரிடும். இன்ஃபேக்ட் இந்த முறை வந்து யோகி ஆதித்யநாதும் ஆர்எஸ்எஸும் கடுமையாக களத்தில் பணி செய்யலை அப்படின்றது தான் வந்து பெரிய விமர்சனமாக இருந்துச்சு. அங்கே சென்ற பல பத்திரிகையாளர்கள் சொன்னது ஆர்எஸ்எஸ் களத்திற்கு வரவில்லை, ஆர்எஸ்எஸ் வரவில்லைன்னா யோகி ஆர்வம் காட்டவில்லைன்னு தான் அர்த்தம். அப்போது மோடி பிம்பத்தால் மட்டும் வந்து வெற்றியை பெற்று வர முடியல. எண்பதுல நாற்பத்தி மூணு சீட்டில் படுதோல்வி, இரண்டு சீட்டுகள் கூட ஒரே ரெண்டு சீட்டு பெற்றிருந்த காங்கிரஸ் ஒன்பது சீட்டு வரைக்கும் அங்கே வருது. அப்போது அந்த இடத்துக்கு வந்து மூணு முன்ன முன்னேறி வந்து இவங்க வர்றதை வந்து நீங்கள் அப்போ அவ்வளவு பலவீனமாகி இருக்கிறதுனா அப்போ ஒன்று மோ யோகி ஆதித்யநாத் விரும்பாதது ஒத்துழைப்பு தரல, ஆர்எஸ்எஸ் ஒத்துழைப்பு தரல. ரெண்டாவது மோடியினுடைய பிம்பம் வந்து பெரிய வந்து அடியை சந்திக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். மோடியால் உத்தரப்பிரதேசத்தை வந்து வெற்றி கீட்டு செல்ல முடியாது அப்படின்றத பாராளுமன்ற தேர்தலே பார்த்தாச்சு. அப்போ என்ன சட்டமன்ற தேர்தல் என்னத்தை வந்து ஆயிரப்போகுது? அப்போ இந்த பிரச்சனைகள், அதுவும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு பெரிய வெற்றியை தந்த ஒரு பெற்று தந்த ஒரு முதலமைச்சருக்கு இல்லை உட்கட்சி பூசல். அப்போ இதெல்லாம் வந்து தேசிய தலைமையை வந்து அவங்கள வந்து என்ன சொல்றது, ஜாப் பண்ணுறது தான், டான் பண்ணி பார்க்கறது தான்.
ஏன் நீங்கள் வந்து அப்போது நீங்கள் சென்ற முறை மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியலையே. சரி, சென்ற முறை வந்து இதே பெரிய மெஜாரிட்டியில் ஒரு முந்நூற்றி இருபது சீட்டு முந்நூறு சீட்டு வந்திருந்தா இந்நேரம் யோகி வந்து திறந்துருப்பாரா? உத்தரப்பிரதேசில் தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. உத்தரப்பிரதேசில் அதே வெற்றி பெற்றிருந்தால் தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. ஆனால் இப்போ செய்ய முடியல. அங்கங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்றது, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடியும் நானே கனவாக கண்டேன்னு சொன்ன மாதிரி அங்கங்கு வந்து வாய் திறக்காதவர்கள்லாம் ஃபட்னவிஸ் கடிதம் எழுதுறாரு, ராஜினாமா அமைச்சர் ராஜினாமா பண்றாரு, ஒருத்தர் துமால் பேசுறாரு. ஜஸ்ட் லைக் that ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்லேயே வந்து சீஃப் மினிஸ்டரை மாற்றிட்டு இருந்த தேசிய தலைமை இன்று அதிருப்தி குரல்களை அங்கங்கே ஒவ்வொரு மாநிலத்தில் சந்திக்க ஆரம்பிக்குது. அப்போது இது தேச அந்த இரட்டையர்களுடைய தேசிய தலைமைக்கு விடப்பட்ட அத்தாரிட்டிக்கு விடப்பட்ட ஒரு சவாலாக கூட நம்ம பார்க்கலாம். எங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்த தயங்க மாட்டோம்.
இன்னும் பாஜக தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கலன்றதும் ஒரு பிரச்சனையா சொல்றாங்க. ஆ, ஆ.
ஆமா, ஏன்னா நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னது, இரண்டு இரட்டை பொறுப்புகள் வச்சிருக்க முடியாது. அதனால தானே அமித்ஷா ஸ்டெப் டவுன் பண்ணதுக்கப்புறம் நட்டா வர்றாரு, இவர் மினிஸ்டர் ஆகிறார். இப்போ அவர் மினிஸ்டர் ஆக்கியாச்சு. அப்போ இவர் வந்து மாற்றணும், இது வரைக்கும் மாத்தல. அப்போ அந்த அதுல மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை சிவராஜ் சிங் சௌஹானுக்கு அந்த பதவி கொடுக்க போறாங்க, அதனால தான் வந்து அவர் வந்து இப்போ எம்பி சீட் கொடுக்கப்பட்டதுன்னெலாம் சொன்னாங்க. பட் இப்போ அவரையும் வந்து ஒன்றிய அமைச்சர் ஆக்கியாச்சு. பட் யாரை தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு எஸ்மேனுக்கு, யார் அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமாசாமி போடக்கூடிய, மோடியை துனுடைய துதி பாடக்கூடிய யாரோ ஒரு நபரை தான். இப்போ எப்படி ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேஷ்லையும் சத்தீஸ்கரில் முதலமைச்சராக போட்டாங்க, அது போன்ற ஒரு நபர்கள், பசவராஜ பொம்மை மாதிரி ஒரு நபர்கள், இது போன்ற ஒரு நபரை தான் தேர்ந்தெடுத்து தங்கள் சொல்வதை வந்து அடிபணிந்து கேட்கக்கூடிய ஒரு பலவீனமான ஒரு ஆளை தான் வந்து நட்டா பண்ற ஒரு நட்டா என்னத்தை பெருசாக பேசிட்டார்? மோடி சொல்றது அமித்ஷா சொல்றது அப்படியே சொல்லுவார், மோடி கிட்ட வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவார். அப்போ அது போன்ற ஒரு தலைவரை தான் மீண்டும் வந்து அங்கே நிறுவ நினைப்பாங்களே ஒழிய அதுலலாம் ஒன்றும் பெரிய மாற்றம் வந்துடாது. பட் என்னன்னா இது அக்ராஸ் the country இந்த அதிருப்தி குரல்கள்லாம் பார்க்கும் பொழுது அந்த தேசிய தலைமை தன்னுடைய அதிகாரத்தை அந்த ஹோல்டை வந்து இழந்துட்டு இருக்கு. இரு அந்த இறுக்கம் வந்து குறைஞ்சிருச்சு, தளர்வு ஏற்பட்டு விட்டது, இன்று கேள்வி எழுப்புறார்கள், விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றது மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த மோடி பிம்பச்சிதைவுக்கு கூடுதலாக அது கான்ட்ரிபியூட் பண்ணும், அங்கே தான் போய் நிற்குது. ஆனால் மகாராஷ்டிராவை பொறுத்தவரையும் இது ஒரு பெரிய பின்னடைவாக முடியும். ஏன்னால் அஜித் பவாரும் போய் வந்து மீண்டும் சரத்பவாரோடு இணைந்தால் இந்தியா கூட்டணி மகா விகாஸ் அகடி பயங்கர செல்வாக்காக அவங்க போகும். ஆனால் வந்து நீங்கள் இங்கே மகாயுத்தியில் வெறும் தேவேந்திர ஃபட்னவிஸ் மற்றும் ஏக்நாத் ஷிண்டேவை வைத்து அவர்கள் தேர்தல் களம், அதுவும் இப்போ இவ்வளோ இது அதிருப்தி இருக்கும்போது, இந்த அரசு மீது இருக்கும்போது சந்திச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஒரு பாஜகவுக்கு மிக மிக பெரிய பின்னடை, பெரிய இடியாகத்தான் அங்கே அமையும்.